குற்றச் செயலுக்காக சிறை சென்ற நபர் ஆர்வம் மற்றும் விடாமுயற்சியினால் தற்போது மிகச்சிறந்த சிலை வடிவமைப்பாளராக உருவெடுத்து வருகின்றார். கோவையைச் சேர்ந்த சிலை வடிவமைப்பாளர் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகில் உள்ள காரமடை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜ்குமார், வயது நாற்பத்தி இரண்டு. இவருக்கு மூன்று குழந்தைகள் உள்ளனர். சிறு வயதில் இருந்தே ஓவியம் வரைவதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர். பள்ளி பருவங்களில் பல்வேறு சான்றிதழ்களை வென்றவர். இளைய வயதில் இருந்தே கூலி தொழில் செய்து வந்த இவர் திருமணம் முடிந்து கிடைக்கின்ற வருமானத்தில் குடும்பத்தை நடத்தி வந்துள்ளார். அப்படி உள்ள சூழலில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு குடும்ப வறுமையால் ஒரு குற்ற செயலில் ஈடுபட்ட அவர் அதன் விளைவாக சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையிலும் அவரது ஆர்வமான செயலால் ஓவியத்தை விடாமல் சிறைக்குள்ளும் உள்ள ஓவியத்தை வரைந்துள்ளார். இதனை பார்த்த சிறைத்துறை அதிகாரிகளும் சிறை என்பது தண்டனைக்கு மட்டுமல்ல நல்வழிப்படுத்தவும் தான் என்று இவரது ஓவிய திறமையை ஊக்குவித்து வந்துள்ளனர். நான்கு மாதங்கள் சிறையில் இருந்த ராஜ்குமார் விடுதலை பெற்று வெளியே வந்த நேரத்தில் அப்போது இருந்த சீனிவாசலு என்ற காவலர் இவருக்கு உதவி உள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோவையில் நடைபெற்ற செம்மொழி மாநாட்டு நிகழ்ச்சியில் சுவர் ஓவியம் வரைய இவரை பரிந்துரைத்துள்ளார். இவர் அப்போது வரைந்த பல்வேறு செம்மொழி மாநாட்டு ஓவியங்கள் மக்களை வெகுவாக ஈர்த்துள்ளன. அப்போது தக்ஸா புரமோட்டர்ஸ் என்ற நிறுவனத்தின் எம் டி மோகன் இவரது ஓவியங்களை பார்த்து இவரை அவரது நிறுவனத்தில் பணிக்கு சேர்த்து உள்ளார். இவரது ஓவியத்துடன் சிலை வடிவமைக்கவும் சில பயிற்சிகள் அளித்த நிலையில் இவர் பல்வேறு சிலைகளை தொடர்ந்து வடிவமைத்து வருகின்றார். பல்வேறு தனியார் கட்டிடங்கள், பூங்காக்களில் இவர் வடிவமைத்த சிலைகள் கட்டிடங்களுக்கு அழகு சேர்த்தன. மேலும் குறிப்பாக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலும் நீலகிரி மாவட்டத்திலும் உள்ள இராணுவ வெல்லிங்டனில் இவர் வடிவமைத்த சிலைகள் உள்ளன. தற்போது இவரது படைப்பு கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உருவாகி வருகின்றது. கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் புதிய நுழைவாயில் பணிகள் முடிவடைய உள்ள நிலையில் சில தினங்களில் திறப்பு விழா காண உள்ளது. இந்த நுழைவாயில் வழியாக உள்ளே வந்தவுடன் இரு புறங்களில் இவர் வடிவமைத்த சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. இரண்டு குழந்தைகளும் மக்களும் நம் உலக சுற்றுச்சூழலுக்கும் முக்கியமான செய்தியை உணர்த்தும் சிலைகளாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஒரு சிலை படித்தால் வாழ்வில் முன்னேறலாம், வாழ்க்கைக்கு படிப்பு முக்கியம் என்பதை உணர்த்தும் சிலை. மற்றொன்று நம் கையில் உலகத்தை வைத்து பார்த்து கொண்டால் அது செழிப்பாக இருக்கும் என்பதை உணர்த்தும் சிலை. இரண்டும் சிமெண்ட் சிலை ஆகும். பதினான்கு அடி உயரத்தில் படிப்பை உணர்த்தும் சிலையும் பதினான்கு அடி உயரத்தில் உலகை காக்கும் சிலையும் அற்புதமாய் வடிவமைக்கப்பட்டு திறப்பு விழாவிற்கு காத்து கொண்டிருக்கின்றது.